Kanavu Thamizh நேயர்களுக்கு வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்டம் காவேரி பூம்பட்டினம் கடற்கரை பகுதியிலிருந்து உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். இதுதான் வந்து கோவலன் கண்ணகி வரலாற்று சிறப்புமிக்க இடம். இது 2004 ஏற்பட்ட சுனாமியின் பாதிப்புகளால் நெய்தவாசல் கிராமம் புதுக்குப்பம் ஏரியாவிலேருந்து இது எடுத்திருக்கேன். இது கோயில் பாருங்க, பாழடைஞ்ச இடம். ஒரு காலத்தில் இங்கே பரதவர்கள், மீனவர்கள் சொல்லக்கூடிய இந்த சமூக மக்கள் இங்கே வாழ்ந்து இருந்த இடம். இப்போ 2004 சுனாமிக்கு பிறகு இங்கே யாருமே இல்லை. ஒரு தெரு மட்டும் இருக்குது, கோயில் இருக்குது. இப்போதைக்கு மீன்பிடி துறைமுகமாக இது அறிவிக்கப்பட்டதுனால இது வந்து மீன் பிடிக்கிற அந்த போட்டு, வலை இதெல்லாம் இருக்குது. இது வந்து புதுக்குப்பம். இங்கேருந்து 1 கிலோமீட்ரு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வீடு கட்டடங்களாகவும் காங்கிரீட் வீடுகளாகவும் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், யாருமே இல்லை. அதில் நிறைய பேர் தூங்கும் பொழுதும் வீட்டில் இருக்கும். இது வந்து நேராக கடற்கரை கிராமம். கடற்கரையிலே இருக்கிற மீனவ சமூக மக்கள் வாழ்ந்த இடம் அது. இங்க பாருங்கள், ஒரு வீடு மட்டும்தான் இருக்கும். கட்டடங்கள் இடிந்து இடிபாடுகளுக்கு இடையே இந்த நினைவலைகள் மட்டும்தான் அங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வீடு. இதில் நிறைய தெருக்கு. இது நான் போகிறது வந்து இப்போ இந்த தெருவில் தான் நடந்து வந்துட்டுருக்கேன். நடுவில் இந்த ஒரு வீடு எல்லாமே. எத்தனை பேர் இறந்தாங்க, எவ்வளோ பேர் கடற்கரைக்கு போனாங்க, போட்லேயே போகிறப்ப எத்தனை பேர் மூழ்கி இறந்தாங்க. வீட்டில் இதில் இங்கெல்லாம் வந்து கடல் அதிகமாக உள்ளே வந்து சுனாமி பேரலை தண்ணிலாம் கிராமத்துக்குள்ளே பூந்து தெருக்களில் வந்து பாருங்க, இதெல்லாம் வீடு. அதில் யாருமே இல்லை, வீடு மட்டும்தான் இருக்கும். இது வந்து இதே மாதிரி தான் எல்லா வீடும். நான் ஒரே வீடு மட்டும் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டை காமிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே உள்ள பகுதி இதேமாதிரி தான் எல்லா வீடுகளும் மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக உயிருக்கு பயந்து ஏற்கனவே வாழ்ந்தவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாமே இறந்துட்டாங்க. இங்கே வந்து மக்கள் வாழ முடியாமல் தன்னுடைய வாழ்வாதாரங்களை வீட்டையும் கட்டிடங்களையும் சொந்த இடத்தையும் விட்டுட்டு கடலுக்கு தூரமாக இந்த கடல் அரிமானத்திலிருந்தும் ஆழிப்பேரலிருந்து தப்பிக்காக மக்கள் பூம்புகார், வானகிரி, தருமகுளம், நெய்தவாசல் போன்ற கிராமங்களுக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு அரசு வந்து தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து வலை பின்னும் கூடம். இந்த மீனவர்கள் மீன் பிடிக்க மட்டும் இங்கே வந்து மீன் வலைகளை சுத்தம் செய்து காய வைத்து சரி பராமரிப்பு செய்து செய்வதற்கான ஒரு அமைப்பு இது. இது பேர் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு மீன் வளம் மற்றும் மீனவ நலத்துறை சார்பாக வலை பின்னும் கூடம் புதுக்குப்பம். இது நபார்டு ஊரக உலக மேம்பாட்டு கட்டப்பட்டிருக்காங்க. நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு மனிதர் கூட இங்கே இல்லை. இப்போதைக்கு மீன் பிடிக்காக மட்டும் அங்கேருந்து வந்து மீனை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஒரு வீடு பாருங்கள் எவ்வளோ பாழடைஞ்சிருக்கும். இந்த ஏரியாவை பாருங்கள், ஒரு முள்கருவாடு, முள்காடு, சீமக்கருவேலம். வாழ்ந்து கெட்ட குடும்பம், வாழ்ந்து கெட்ட ஊர் சொல்கிற மாதிரி பாருங்க. கண்ணு கெட்டின தூரம் மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு வீடு பார்த்திங்கன்னா இதுமாதிரி ரோடு மட்டும் இருக்குது. கடற்கரைக்கு வந்து போகக்கூடிய மீன் பிடிக்கிற அந்த இடத்துக்காக மட்டும் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு வீடு பார்க்குறேன், தெரு லைட் இருக்கும். அந்த வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பாருங்க, அப்படியே உப்பு காற்றில் அரித்து அரிமானம் ஏற்பட்டு எல்லாமே காங்கிரீட் வீடு தான், எல்லாம் மாடி வீடு தான். ஆனால் அந்த வீடு மட்டும்தான் இருக்கும். இது பாருங்க, இதுதான் ஒரு பாழடைந்த வாழ்ந்து மறைந்து போன ஒரு வீட்டுடைய நிலைமை. இங்க பாருங்க, இதில் யாருமே இருக்க மாட்டாங்க. இது ஒரு வீடு, பக்கத்தில் ஒரு 2-3 வீடு இருக்குது. அதான் 2004 ஏற்பட்ட ஆழிப்பேரலை சுனாமினால் மக்கள் இறந்து விட்டதுனால இங்கே ஒரு தெருவு, ஒரு ஊர், அது மட்டும்தான் இருக்குது. வீடு மட்டும்தான் இருக்குது. அந்த வீடோட பாருங்கள், 1930/10/98 கட்டியிருக்காங்க. சண்முகம் ஹவுஸ்ன்னு போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. இது ஒரு வீடு. இப்படியே போனீங்கன்னா பாழடைஞ்ச வீடாக இருக்கும். இந்த சுனாமியை நம்ம வந்து கேள்வி தான் பட்டிருப்போம். ஆனால் இந்த ஊரில் வாழ்ந்தவங்க அப்படி இருக்கும்போது இறந்தாங்களோ, தூங்கும் போது தண்ணியில் அடித்துட்டு போனாங்களோ, கணவன் மீன் பிடிக்க சென்று வந்தாரா வரலையா, எந்த ஒரு வரலாறும் இல்லை.
இதுதான் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நெய்தவாசல் புதுக்குப்பம் மீனவ குடியிருப்புக்கான பகுதி. இதேமாரி வரும் கருவேலங்காடாக தான் இருக்குது. பக்கத்தில் கடல் இருக்குது. மீன் பிடிக்கிறவங்க மட்டும் வந்து இப்போ மீன் பிடிக்கிறாங்க ஒழிய இங்கே யாரும் இல்லை. இந்த பதிவு சுனாமியை நம்ம செய்தித்தாள்களையும் வீடியோவிலையும் இப்போ கூட டிசம்பர் 26, 2025 வந்து அதோடைய 21ஆம் ஆண்டு நினைவை வந்து இல்லாமல் கொண்டாடினாங்க. இன்றைக்கி நான் இங்கே வந்தேன். வரும்போது நேராக அந்த இடத்துக்கு வந்தேன். இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் பழைய காவேரி பூம்பட்டினம், கோவலன் கண்ணகி, உலகின் முதல் இன்டர்நேஷ்னல் மெர்ச்சன்ட் சிட்டின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் வாணிபம் செய்யக்கூடிய நகரமாக இங்கே வந்து பூம்புகார் இருந்திருக்கு. காவேரி பூம்பட்டினம் இது வந்து கிரேக்க நாட்டோடைய, எகிப்து நாட்டுடைய, ஏதென்ஸ் நாட்டுடைய எல்லா கிழக்கிந்திய கம்பெனிகள், கிழக்கிந்தியா ஏசியா நாட்டுடைய தொடர்பில் இருந்திருக்கு. கடல் வாணிபத்தில் வந்து பூம்புகார் வந்து முன்னிலையில் இருந்திருக்கு. நாளங்காடி, குதிரை வியாபாரம், வாசனை திரவியம், பட்டு, இங்கே உள்ள பொருள் வெளிநாட்டிற்கும், வெளிநாட்டில் உள்ள பொருள் நம்ம நாட்டுக்கு வந்து இது வந்து ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அதுமாரி வந்து நீர்வழி போக்குவரத்தும் கப்பல் போக்குவரத்தும் இங்கே வந்து அதிகமாக இருந்திருக்கு. அந்த காலத்திலேயே இந்த வாணிபத்தில் இப்போ எப்படி New York, London, Delhi, Calcutta, Bombay, சென்னைன்னு சொல்கிறோமோ அதே மாதிரியான ஒரு நகரமாக காவேரி பூம்பட்டினம் இருந்திருக்குங்கிறது வந்து மணிமேகலையும் சிலப்பதிகாரத்துக்கான பதிவு இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பரதவர்கள், மீனவர்கள் என்று அழைக்கக்கூடிய மக்கள் வசித்த தெரு தான் இது. இந்த தெருவுன்னு மட்டும்தான் இருக்குது. ஒரு இடிபாடு அடைந்த கட்டடங்களும் நினைவு சின்னமாக இருக்குது. பாருங்க, ஒரு மனிதர் கூட இங்கே உயிரோடு இல்லை. பாருங்க, இதெல்லாம் இடிந்து இடிபாடுகளுக்கு இடையிலே சுனாமியில் அடித்து செல்லப்பட்ட பகுதியுடைய எச்சம் தான் இருக்குது. இது நம்முடைய வாசகர்களுக்காக நேரடியாக வந்து காட்சிப்படுத்தப்பட்டது. இது சுனாமியின் நினைவு சின்னம் தாங்க இது. இப்போ வந்து இதோடைய நினைவு, இதோடைய எச்சம் தான் நினைவு சின்னமாக இருக்க ஒழிய இங்கே மனிதர்கள் யாருமே இல்லைங்கிறது தான் நிதர்சன உண்மை. நேராக பக்கத்தில் கடற்கரை இருக்குது. நாங்கள் இதெல்லாம் தெரு. ஒரு காலத்தில் 2004 சுனாமிக்கு முன்னாடி மக்கள் இங்கே வந்து வசித்தாங்க. இப்போ பாருங்கள், வெறும் இடிபாடுகளும் கட்டடத்தோடைய எச்சங்களும் தான் இருக்குது. அப்படி நேரே போனோம்னா கடற்கரை, காவேரி பூம்பட்டினம் என்று அழைக்கக்கூடிய பூம்புகார் கடற்கரை. காவேரி குடகு மலையில் ஆரம்பித்து கடைமடை பகுதியான மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் என்று அழைக்கக்கூடிய காவேரி பூம்பட்டினத்தை வந்து கலக்குது.
அங்கே தான் வந்து இந்த பதிவு எடுத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.